அடி திருவிழா கூட்டத்திலே திருட்டு பார்வை பார்த்த உள்ளே, அடி திருவிழா கூட்டத்திலே திருட்டு பார்வை பார்த்த உள்ளே, நம்ம மனவிழா வாக்கணும்னா, நம்ம மனவிழா வாக்கணும்னா அந்த மனசை எனக்கு தாடி உள்ளே. மனவில வாக்கணும்னா மனசனக்கு தாடி உள்ளே, மனவில வாக்கணும்னா மனசனக்கு தாடி உள்ள. மறந்துடாம அடி மறந்துடாம அடி மறந்துடாம வந்து நில்லு மாரியம்மன் கோயில், அடி மறந்துடாம வந்து நில்லு மாரியம்மன் கோயில், கொஞ்சம் அழுப்பாமே காட்டி போடு மங்களம தாயல். அடி மறந்துடாம வந்து நில்லு மாரியம்மன் கோயில், கொஞ்சம் அழுப்பாமே காட்டி போடு மங்களம தாயல். அடி தேரோட்டம் பார்க்கலான்னு இந்த தெருவோரம் நின்னு இருந்தே, அடி தேரோட்டம் பார்க்கலான்னு அந்த தெருவோரம் நின்னு இருந்தே, அடியன் தேவதையும் உன்னை கண்டு, அடியன் தேவதையும் உன்னை கண்டு அந்த தேருவாக்க நான் மறந்தே. தேவதைய உன்னை கண்டு தேருவாக்க நான் மறந்தேன். தேவதைய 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 உன்னை கண்டு தேருவாக்க நான் மறந்தேன். தங்கரதமே ஏ தங்கரதமே அடி தங்கரதமே ரமணி சிலைய நில்லு உள்ள, அடி தங்கரதமே ரமணி சிலைய நில்லு உள்ள, கொஞ்சம் தயங்கிடாம மனசை திறந்து சொல்லு உள்ளே. அடி தங்கரதமே ரமணி சிலைய நில்லு உள்ளே, கொஞ்சம் தயங்கிடாம மனசை திறந்து சொல்லு உள்ளே. அடி குளிச்ச முகத்தோட என் கொஞ்சங்கிளி நீயும் வந்தாய், அடி குளிச்ச முகத்தோட என் கொஞ்சங்கிளி நீயும் வந்தா, உன்னை சிரிச்ச உன்னை சிரிச்ச முகத்தோட அடிய குட்டி சிரிச்ச முகத்தோட அப்படி சேத்தனக்க தோணுமாடி. சிரிச்ச முகத்தோட சேத்தனக்க தோணுமாடி, சிரிச்ச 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 முகத்தோட சேத்தனக்க தோணுமாடி. காவேரி நம்ம காவேரி காவேரி கரையோரம் வந்து நில்லடி, நான் கால்வாரி போயிடாம செய்தி சொல்லடி. இந்த காவேரி கரையோரம் வந்து நில்லடி, நான் கால்வாரி போயிடாம செய்தி சொல்லடி.
அடி ஆப்பிள் பழமாட்டம் அழகான கண்ணக்காரி, அடி ஆப்பிள் பழமாட்டம் அழகான கண்ணக்காரி, எங்க ஆம்பளைங்க மனசையெல்லாம், எங்க எங்க ஆம்பளைங்க மனசையெல்லாம் அப்படி அள்ளி போகும் என்ன காரி. அடியே செய்யாதடி நீ செய்யாதடி, அடியே செய்யாதடி செய்யாதடி, சேட்டை சேட்டை நீ செஞ்சு என்ன ஆடிருவேன் வேட்டை வேட்டை. அடி செய்யாதடி செய்யாதடி சேட்டை சேட்டு நீ செஞ்சு என்ன ஆடிருவேன் வேட்டை வேட்டை. அடி ஆரஞ்சு சுளையாட்ட அழகான உதட்டுக்காரி, அடி ஆரஞ்சு சுளையாட்ட அழகான உதட்டுக்காரி, நாலஞ்சு நாளா என்ன, அடி நாலஞ்சு நாளா என்ன அப்படி தேட வச்ச பகட்டுக்காரி. அடியே ஆசை இருந்தா, அடி ஆசை இருந்தா, அடியே ஆசை இருந்தா அந்த புறம் வாடி வாடி நம்ம பூரமா சேர்ந்துக்கலாம் ஜோடி ஜோடி. அடி ஆசை இருந்தா அந்த புறம் வாடி வாடி நம்ம பூரமா சேர்ந்துக்கலாம் ஜோடி ஜோடி. அடி கருந்து ராஜ பழமாட்டம், அடி கருந்து ராஜ பழமாட்டம் கலக்கலான கண்ணுக்காரி, அடி கருந்து ராஜ பழமாட்டம் கலக்கலான கண்ணுக்காரி, நான் உருக்களஞ்சி நிக்கிறேனே, அடி உருக்களஞ்சி நிக்கிறேனே, ஓடி வந்து ஒண்ணுதாடி. தீராதுடி தீராதுடி ஆசை ஆசை, தீராதுடி தீராதுடி ஆசை ஆசை, என் தேவதைய நீ வரணும் பேச பேச. அடி தீராதுடி தீராதுடி ஆசை ஆசை, என் தேவதைய நீ வரணும் பேச பேச.
அடியே சில்பா கொஞ்சம் நில்பா,
கொஞ்சம் வலுப்பா.
அடியே சில்பா
அடியே சில்பா
கொஞ்சம் நில்பா,
உன் கொஞ்சம்
கையுங்கால ஆட்டுறியே வலுப்பா,
உண்மையிலே வலுப்பா.
ரொம்ப ஓவர் சீனு போடுறியே கொழுப்பா. அடியே சில்பா கொஞ்சம் நில்பா, அடியே சில்பா கொஞ்சம் நில்பா, கையுங்கால ஆட்டுறியே வலுப்பா, ரொம்ப ஓவர் சீனு போடுறியே கொழுப்பா. அடியே செழுவி
அடியே பாண்டி செல்வி,
மெல்ல தழுவி, அடியே செழுவி
அடியே பாண்டி செல்வி,
மெல்ல தழுவி,
உன்னைய போட்டு கொழுவி
அங்க கூட்டிக்கிட்டு போனியடி கொழுவி, என்ன மாட்டி விட்டு வந்துட்டியே நழுவி. அடியே செழுவி மெல்ல தழுவி, அடியே செழுவி மெல்ல தழுவி, அங்க கூட்டிக்கிட்டு போனியடி கொழுவி, என்ன மாட்டி விட்டு வந்துட்டியே நழுவி, அங்க கூட்டிக்கிட்டு போனியடி கொழுவி, என்ன மாட்டி விட்டு வந்துட்டியே நழுவி. அடியே பிரியா
கொஞ்சம் வர்றியா
கொஞ்சம் வரியா,
சார்? உடம்பு சுடுது சார்.
அடியே பிரியா
கொஞ்சம் வரியா?
கொஞ்சம் வரியா.
உடம்பு சுடுதியா?
சரி, இதுக்கப்புறம் நீ பாடுற, நான் சரி தெரிக்க நீ பாடு. சரி பாடுற, எல்லாம் பாடுற. அடியே பிரியா கொஞ்சம் வரியா,
ஏ ஹலோ, எதுக்கு வர்றியா? முட்டையா சொல்லக்கூடாது. எதுக்கு வர்றியா?
நான் ஆசை வச்சேன் நெஞ்சுக்குள்ள நிறையா,
அவ்வளவுதான் ஆசை இருக்கா?
அந்த ஆசையெல்லாம் நடக்கலையே முறையா.
போய் கோயில சொல்லிட்டு வாயா.
அடியே பிரியா கொஞ்சம் வரியா, அடியே பிரியா கொஞ்சம் வரியா, நான் ஆசை வச்சேன் நெஞ்சுக்குள்ள நிறையா, அந்த ஆசையெல்லாம் நடக்கலையே முறையா. நான் ஆசை வச்சேன் நெஞ்சுக்குள்ள நிறையா, அந்த ஆசையெல்லாம் நடக்கலையே முறையா.
அடி மஞ்ச நேரம் முகத்தலகி கண்ண பறிக்கிற, மறைஞ்சிருந்து பார்த்து பார்த்து நீஞ்சிருக்கிற. அடி மஞ்ச நேர அடி மஞ்ச நேரம் முகத்தலகி கண்ண பறிக்கிற, மறைஞ்சிருந்து பார்த்து பார்த்து நீஞ்சிருக்கிற. நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தவிக்கிறேன் அடி, நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தவிக்கிறேன் அடி. நீ நானும் சேர்ந்து வாழ நினைக்கிறேன் அடி, அடி நீ நானும் சேர்ந்து வாழ நினைக்கிறேன் அடி. தலை குனிஞ்சு அடியே தலை குனிஞ்சு தலை குனிஞ்சு போறவளே யாரடி, உன் தாய் மாமே வார என்ன பாரடி. அடி உச்சந்தல கொண்ட ஓட்டு அழகு வாக்குற, உச்சி முதல் பாதமர முத்தம் கேட்கிற. அடி உச்சந்தல அடிய உச்சந்தல கொண்ட போட்டு அழகு வாக்குற, உச்சி முதல் பாதமர முத்தம் கேட்கிற. பச்சைமலை பக்கத்தில வந்து நில்லடி, பச்சைமலை பக்கத்தில வந்து நில்லடி. வரும் பங்குனியில் மனமுடிக்க சேதி சொல்லடி, வரும் பங்குனியில் மனமுடிக்க சேதி சொல்லடி. தலை குனிஞ்சு அடியே தலை குனிஞ்சு தலை குனிஞ்சு போறவளே யாரடி, உன் தாய் மாமே வார என்ன பாரடி, உன் தாய் மாமே வார என்ன பாரடி, உன் தாய் மாமே வார என்ன பாரடி.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நான் என் மச்சானை தேட வந்திருக்கேன். நீங்க?
உங்களை மச்சனவையா?
ஆமா.
நான் நான் ஏன் மச்சனதை.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளாய் மனசில் மச்சான்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையனா இல்லையே என்ன முடிவு செஞ்ச. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையனா இல்லையே என்ன முடிவு செஞ்ச. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான
வெள்ளி முளைச்சிருச்சு வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூ மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். பச்சை குத்தி உன் பேர நானு நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன்,
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான
சத்தியமா உன்ன நானு எத்தனை சமயம் வேண்டி இருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான
பச்சை குத்தி உன் பேர நானு நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன், சத்தியமா உன்ன நானு எத்தனை சமயம் வேண்டி இருக்கேன். உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்குத்தான் ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச. உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்குத்தான் ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச. உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்குத்தான் ஆசை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையேனா இல்லையே என்ன முடிவு செஞ்சே. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையேனா இல்லையே என்ன முடிவு செஞ்சே. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறீ கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். யார் யா நீங்க இப்படி வந்து இப்படி ஆடிட்டு இருக்கீங்களே, யார் நீங்க?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
சொல்லுங்க, யார் நீங்க, எங்க இருந்து வரீங்க?
அம்மா. அம்மா நாங்க வெளியூருமா.
வெளியூரா? சரி, வெளியூர்ல இருந்து இங்க வந்து என்ன வேலை?
ஆமா. இல்லம்மா,
ம்,
ஹலோ,
அப்படியே நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரா உசுறு குசுரா விரு விரும்புறோம்யா.
உசுருக்கு உசுரா விரும்புறீங்க.
ஆமா, அதான் புதுக்கோட்டையை விட்டு நீங்க ஊ ஊரை விட்டு ஓடி வந்துட்டோம்.
சரி, புதுக்கோட்டையிலேருந்து ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்களா?
ஆமா, அவங்க வீட்லயே ஒத்துக்கல, கல்யாணத்துக்கு எங்க வீட்லயே ஒத்துக்கல, அதனால அப்படியே ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஏன்? சரி, லவ் பண்றீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம்மா. ஆமா, நீங்க யாருமா?
சரி சரி. நாங்க வந்து இந்த ஊருக்குள்ள இந்த ஊரோட சுய உதவிக்குழுவோட தலைவி.
சூப்பர்மா.
ஆமா ஆமா, சுய உதவிக்குழுவோட தலைவி.
குழு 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 தலைவி அம்மாவா? சுய உதவி குழு தலைவி அம்மா
இன்னைக்கு தான் கரெக்டாக சொல்லியிருக்கியம்மா.
பிராக்டிக்ஸ் அப்படி.
அப்படி சொல்லுங்கம்மா.
சரி, உங்க வயசு என்ன?
ஆ, என் வயசு இருபத்தொரு வயசுமா.
இருபத்தொரு வயசு.
ஆ,
பொண்ணுக்கு?
பதினெட்டு.
நான் இத்த இதோட தொண்ணூத்தொம்போது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்படி சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு பண்ண போறது நூறாவது கல்யாணம்.
அம்மா, இந்த குழு தலைவி அம்மா தொண்ணூத்தி ஒன்பது பண்ணி வச்சிருக்கீங்க, எங்களுக்கு நூறாவது.
ஆமா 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 ஆமா.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி, பிஏ மாலை எடுத்துட்டு வாப்பா. ஆமா.
பிஏ
அம்மா, இது நூ இது நூறாவது கல்யாணம்.
ஆ
ஆ ஆ அம்மா, மேல இந்த மேல தலை இருக்கா இல்லையாம்மா?
ஆ மாலை மாத்திக்கங்க. வேலை நாள் சொல்றேன்ப்பா, சொல்லி அனுப்புறேன்ப்பா. மாலையை மாத்திக்கங்க, நல்ல நேரம் போக போகுது.
ஆ சரிம்மா.
கேமராமேன் போட்டோ எடுப்பா. சார்
நீ தள்ளி பையா. அம்மா, நம்ம தானே போட்டோ எடுக்கணும்.
ஓ ஆமா.
இவர் யாருமா பக்கத்துல?
ஏன்னு
உங்களுக்கு எத்தனை பிஏ அம்மா? குழு தலைமை அம்மாவுக்கு எத்தனை பிஏ?
நான் எல் நமக்கு எல்லாருமே பிஏ தான்.
எல்லாமே பிஏ தான்.
ஆமா ஆமா.
அப்படி சொல்லுங்கம்மா.
அவன் எப்படி கண்டுபிடிச்சிட்டான் இந்த சிகப்பு சட்டைன்னு? இவனை எத்தனை ஊர்ல பார்த்து நான் விரட்டுறது, ஊர் ஊருக்கு இதே பொழப்பா போச்சுங்கிட்டு வாடா.
என்ன
ஆ, நீங்க இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க?
அவர் கோமால
கோமால இருந்தாரு.
இருங்க வரேன்.
வந்தாரு.
இவ்வளவு நேரம் நீங்க எங்க இருந்தீங்க?
இவ்வளவு நாள் நீங்க விரட்டுனது எனக்கு தெரியாது.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. யாரு இவனுக்கு யார் கல்யாணம் பண்ணி வச்சது? இங்கிட்டு வா, இங்க வா, இங்கிட்டு வாடா.
நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
எங்க தலைவி
வரியா இல்லையாடா? யாரு உங்க தலைவியா?
நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆமா
ஏமா இருங்க இருங்க. தலைவியா?
ஆமா.
எதுக்கு தலைவி?
இந்த ஊரோட சுய உதவி குழுவோட தலைவி.
சுய உதவி கலை.
நீ இருடா, நான் அங்கே யாருக்கிட்ட பேசுறேன்னா அவங்க மட்டும்தான் பேசணும். குறுக்கே யாராவது பேசுனீங்க? ஆமா, ஐநூறுரூவா குறையும். ஆ கேட்டுக்கடா, நீ இருந்தாடா. டேய், நீ அடிச்சீன்னா உனக்கு ஐநூறுரூவா குறையும்டா. வை பேசாம இரு. ஏய் இங்கே நில்றா. அடிக்க மாட்டேன் நான் சொல்லிட்டேன். இங்கே நில்லு, இங்கே நில்லு, நில்லு. ஆ, கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமா சார், நான் தான் பண்ணி வச்சேன்.
எதுக்கு? யார் யாருக்கு? இவனுக்கும்
இவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பண்ணி வச்சேன்.
நாங்க ரெண்டு பேரும்
நில்றான்னு சொல்லல. இவன் இவனுக்கு வயசு என்ன ஆகுது கேட்டீங்களா?
வயசு இருபத்தோருன்னாங்க. பொண் இருபத்தோரு வயசு, பொண்ணுக்கு பதினெட்டு வயசு.
இவனுக்கு இந்த பொண்ணுக்கு இதுக்கு பதினெட்டு வயசு நம்புற மாதிரி இருக்கு.
ஆமா,
இவனுக்கு இருபத்தொரு வயசு நம்புற மாதிரி இருக்கா?
இருபத்தோரு வயசுன்னு சொன்னாங்களே.
ஏறா ஆதார் கார்டு ஏறா.
அம்மா குழு தலைவி அம்மா ஊரை விட்டு கிளம்பி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லாமே எடுத்துட்டு வர முடியும்.
ஆ எடுத்துட்டு வருவாங்களா? என்ன சார் பேசுறீங்க நீங்க?
என்ன குழு தலைவிமா நீங்களே பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், இந்த உன் வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க.
சட்டு புடிச்சுன்னு எங்களுக்கு ஒரு வீட்டை புடிச்சு கொடுங்க.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சாரா.
ஆமாம்,
இங்கிட்டு வாமா, அப்படி வாமா. உன் வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
யோசனையில் இருக்கு
ஏய் இங்கிட்டு வாடி கல்லி.
ஏய் நில்றா,
அவர்கிட்ட அவர்கிட்ட நிக்காத, அவர்கிட்ட நிக்காத, மோசமான ஆளா இருக்கு.
நில்றா.
சார்.
நான் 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 மோசமான ஆளா நல்ல ஆளான்னு இப்போ தெரிஞ்சிருண்டா.
சார்
இருறா இருறா இந்தரா இருடா. இவன் ஊர் ஊருக்கு போய் பதினெட்டு வயசு பிள்ளையா பார்த்து, ஏய் இல்லைங்க பதினெட்டு வயசு அப்புறம் அடிக்காம உன்னை கொஞ்சம் ஆகல, அடிக்காம கொஞ்சம் ஆகலைங்கிறேன்.
அவன் அடிக்கிற. நான் என்ன என்ன ஒன்னப்பா
பதினெட்டு வயசு பிள்ளையா பார்த்து ஊர் ஊருக்கு விட்டுட்டு வந்துட்டேன். இவன் போலீஸ் ஸ்டேஷன்ல அவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு இவன் பேர்ல.
அம்மா தலைவி அதெல்லாம் இல்ல.
ஏய் அடி புரிச்சு போடு உரிச்சு. ஏமா உனக்காச்சும் வேண்டாம்.
சொல்லுங்க சார்.
எப்படி இவனை பார்த்து லவ் பண்ண?
சார் அவங்கள ஃபேஸ்புக்கில் தான் சார் பார்த்தேன்.
எதுல?
அப்படி
ஃபேஸ்புக்கில்.
ஃபேஸ்புக்.
இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பார்த்தாங்களாம்.
ஆ
அப்படி சொல்றேன் என் கல்லு.
ஏய் நில்லு. இன்ஸ்டாகிராமு போய் ஃபேஸ்புக்கு பார்த்து ஏமா பாவம் அப்படி ஏமாந்து போறீங்க.
ஆமாம் சார்.
ஏ இப்போ இது பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கிட்டு அங்கிட்டு போயா, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. நீ என்ன டேய்
ஏய் போடாங்கம்மா, என்னோட ஊரு கையாடா என் பொண்டாட்டி ஆளாளுக்கு ஊருக்கு போறியா?
இந்தடா நில்றா நில்றா நில்றா.
அது நம்ம பொண்டாட்டி.
செவனே நில்ல. நீ எதுக்குடா இந்த பொண்ணை பார்த்த? அப்புறம்
அந்த பிள்ளை அந்த பாப்பா நல்லா பாடுனுச்சு.
எதுல? இன்ஸ்டாகிராமில். அதை பார்த்து நீ அதான் இன்ஸ்டாகிராமில் இருப்பாங்க.
அதுல பார்த்து நானும் மயங்கிட்டேன்.
இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க பாடுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருங்க.
ஆமாம் சார்.
ஆமா சாரா, ஏமா அப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறியே?
எதுல?
சரி, இவனுக்கு உனக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன்.
அவனுக்கு எனக்கு சண்டை விட நானும் சண்டை போடுவேன் சார்.
அவன் உன்னை ஏய் செவனே இருக்கு.
ஏய் கல்லி அப்படியே சொல்லக்கூடாது.
அவன் உன்னை அடிச்சா, அவன் உன்னை உதச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார்.
ஏன்
நானும் திருப்பி.
அவன் உன் குடுமையை இழுத்து போட்டு அவன் உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா.
அப்படி சொல்லாத, நீ போ. ஐயோ
இருபத்தோரு வயசு இவனுக்கு.
ஐயோ என் வாழ்க்கையே இந்த சொட்ட மண்டைய போய் நான் லவ் பண்ணியிருக்கேனே.
ஏண்டா ஐய் கொளுத்துங்கடா, அதை ஏறா, அதை ஏறா முதல்ல. இனிமே எந்த ஊர்லயாச்சும் உன்னை கண்ட போடா போடா
ஐயரு போச்சு அந்த இனிமே இந்த ஐயோ. அட தூமையா குடி, அட தூமையா குடிக்க ஏன்டா என்னை போட்டு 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 அடிச்சிட்டு இருக்க?
போடா போடா, டேய் போடா
இங்கிட்டு ஓத்திர போறதா, இங்கிட்டு ஓத்திர போறதாடா.
போடா போடா.